ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 2.75 சென்ட் சைட்டுங்க. இந்த சைட்டு வடக்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே எல்லாமே வீடுகள் நிறைஞ்ச பகுதிங்க. வீடு கட்டி குடியேறதுக்கு ஏற்ற இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் கோபி வட்டம் கொளப்பலூருக்கு மிக அருகாமையிலேயே இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. கொளப்பலூர்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டோட விலை கேட்டிங்கன்னா சென்டு 3.25 லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, சைட்டை பாருங்கள், பிடிச்சிருந்தா விலை குறைச்சி பேசலாம். மேலும் தகவலுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.